அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கங்க. உங்கள் A P N ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன். அப்படிங்க இரண்டு ஏக்கர் தோப்பு வந்து விலைக்கு வந்திருக்குதுங்க. எங்கே விலைக்கு வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலை ஏரியாவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்பு பிஏபி தண்ணி பாயுங்க. கிணத்துல தண்ணி மேலால் இருக்குது. பிஏபி தண்ணி ஆறு மாதம் பக்கத்தில் வருங்க. இந்த தோப்பு இப்போ பிஏபி தண்ணி பாஞ்சிட்டு இருக்குது. தோப்பு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வரும். நல்ல செம்மண் பூமிங்க. இந்த தோப்புக்கு வந்து ஒரு கிணறு இருக்குதுங்க, ரெண்டு போர் இருக்குது, சர்வீஸும் ஒன்று இருக்குதுங்க. இந்த தோப்பு தானுங்க. பக்கத்துல எல்லாம் நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படிங்க. சூப்பரான தோப்பு, ஒரே ஸ்கொயராக வருங்க. இது எப்படிங்கன்னா பூராமே நாட்டு மரம். எல்லாருமே நாட்டு மரம் தான் தேடிட்டு இருப்பீங்க. இது நாட்டு மரமாக அமைஞ்சிருக்குது. கிழக்க பார்த்து சைட்டாக வருதுங்க. வாஸ்துப்படி ஜலமூலையில் தடம் அமைஞ்சிருக்குது இந்த தோப்புக்கு. தடம் வந்து இருபது அடி தடம் இந்த தடம். இது செஞ்சேரி மலை ஏரியாவில் லொக்கேஷன் ஆகிக்குதுங்க. சூப்பரான பூமி. பக்கத்தில் பூராமல் ஃபுல்லாக தோப்பு தானுங்க. செஞ்சேரி மலை ஏரியாவில் வேணும்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. இந்த செஞ்சேரி மலை ஏரியாவில் தான் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலை பல்லடம் பைபாஸுக்கு பக்கத்துலேருந்து, உடுமலை பைபாஸ்லேருந்து வரலாமுங்க இந்த தோப்புக்கு. இது உடுமலை பைபாஸ்லேருந்து மேற்க அமைஞ்சிருக்குங்க பூமி. பக்கத்துலையெல்லாம் விவசாயம் நல்லா பண்ணிட்டு இருக்கிறாப்பிங்க. இப்போ பிஎஃப் தண்ணி பாஞ்சிட்டு இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா வீடுகளாம் நிறையா இருக்குதுங்க. உங்களுக்கு குடியிருக்கிறதுக்கு முடிக்கிறதுக்கு எல்லாமே பிரச்சனை இல்லை. இதே தோப்பு தானுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க தோப்பு. பூரா நாட்டு மரமுங்க. இதானுக்கு ஜலமூலை, ஜலமூலையில் அமைஞ்சிருக்குதுங்க தடம். இந்த தோப்பை யாருமே மிஸ் பண்ணிடுங்க. ப்ரைஸ் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா ஏக்கரை சொல்கிறேன் அப்படிங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நேரடி பாட்டி இருக்கிறது இருக்குது. நேரடியாக குறைச்சி பேசலாம். யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இந்த தோப்பு பிடிச்சா நம்ம நம்பர் கூப்பிடுங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே. ஏரியா ரெண்டு ஏக்கருங்க. செஞ்சேரி மலை ஏரியாவில் லொக்கேஷன் ஆகிக்குதுங்க. வணக்கமும்.